Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாங்காய் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த மாங்காவை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான கேண்டி ரெசிபி செய்யலாம் வாங்க. மாங்காய் மிட்டாய் செய்கிறதுக்கு இன்றைக்கி 2 கிளி மூக்கு மாங்காவை எடுத்திருக்கோம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட காம்பை நீக்கிட்டு அதோட தோலை மட்டும் நம்ம சீவி எடுத்துக்கலாம். இப்போ அதோட தோலை சீவியாச்சு. கட் பண்ணி ஸ்லைசஸாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா கனமான பீசஸாக போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது குழையாது. இதை வந்து நம்ம நல்லா கொதிச்சிட்ருக்கிற தண்ணியில் போட்டு வேக வைக்க போகிறோம். இது ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. இது வந்து ஒரு 50% நமக்கு வெந்ததுன்னா போதும். ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னா மிட்டாய் வந்து குழஞ்சிடும். அதான் மாங்காய் வேகும் போதே குழஞ்சிருச்சுன்னா நமக்கு இது சரியாக வராது. அதனால் ஒரு 50% மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் அவ்வளோதான் ஆகும், பார்த்துக்கோங்க. இப்போ மாங்காய் நல்லா வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியுது. இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியெல்லாம் நீக்கிட்டு வெறும் மாங்காவை மட்டும் தனியாக எடுத்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்குவோம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது கூட ஒரு அரை கப் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா இனிப்பும் புளிப்புமா சூப்பராக இருக்கும் மிட்டாயி. இதை போட்டு நல்லா குலுக்கி எடுத்துக்குவோம். எல்லாத்துலேயும் படுற அளவுக்கு நல்லா குலுக்கி எடுத்துட்டு இதை நம்ம மூடி போட்டு ஒரு நாள் நல்லா ஊறட்டும். ஒரு நாள் நைட்டு ஊறிச்சு அப்படின்னா மறுநாள் நம்ம இதை காய வைக்க சரியாக இருக்கும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள் நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், அந்த சர்க்கரை போட்டதுனால நமக்கு அதில் இருக்கிற அதை நல்லா இலகி தண்ணியாக வந்திருக்கு நமக்கு. இப்போது இதில் இருந்து நம்ம அந்த மாங்காவை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம வெயிலில் காய வச்சு எடுக்க போகிறோம். அந்த தண்ணியை அப்படியே இருக்கட்டும், நம்ம திரும்ப அதில் போட்டு ஊற வைக்க போகிறோம். இப்போது ஒரு நாள் நல்லா வெயிலில் காஞ்சிருச்சு, இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. இப்போ நம்ம இதை திரும்ப அதே தண்ணியில் போட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப மூடி போட்டு நம்ம ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துக்குவோம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம திரும்ப அந்த தண்ணியில் ஊற வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதனால் 2 நாள் ஊற வச்சுருக்கோம், அது போதும் நமக்கு. இப்போ மூடி போட்டு நம்ம இதை திரும்ப ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 நாள் மொத்தமாக ஊறிடுச்சு. இப்போ நம்ம அந்த மாங்காவை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு போகிறோம். இதை அப்படியே நீங்கள் ஒரு 2-3 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா காஞ்சி நமக்கு ரெடி ஆகிடும். அந்த தண்ணி நீங்கள் எதுக்கு வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஜூஸஸ் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாங்காய் நல்லா காஞ்சிருச்சு. இது கூட நீங்கள் பொடி பண்ண சர்க்கரையை தூவி நல்லா பரட்டி எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு எப்போ மாங்காய் சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போ சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, எவ்வளோ சூப்பராக மாங்காய் மிட்டாய் ரெடி ஆகிடுச்சுன்னு. நீங்களும் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.